மீண்டும் ஏதாவது தப்பி தவறி திமுக வந்துவிட்டால் ஆண்டவனால கூட அந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும். நான் சாதாரண உங்களில் ஒருவனாக நான் என்று சொல்கிறேன். நான் அண்ணா திமுக பொதுச் செயலாளராக இருந்து பேசவில்லை, எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பேசவில்லை, முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையிலே பேசவில்லை. நான் ஒரு விவசாயி என்ற முறையிலே என் மனதிலே பட்ட ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். இந்த ஆட்சியிலே விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. இங்க இருக்கிற விவசாய தொழிலாளிக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதே போல சிறுபான்மை மக்களை அரண் போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காக்கும். எந்த சூழலிலும் உங்களுக்காக நாங்கள் துணை இருப்போம் என்று சொல்லி.
அதிமுக ஏன்னா பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டாங்க. கடந்த காலத்துல அம்மையார் ஜெயலலிதா எடுத்த மாதிரி ஒரு நிலைக்கு மீண்டும் வந்துருவாரா eps?
இருபத்தி ஆறுல கண்டிப்பா எடப்பாடி தான் முதலமைச்சர், அதுல மாற்று கருத்தே இல்லை. இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடப்பாடி, அது மாட்டு இப்பவே ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம், மந்திரி சபை பட்டியல போட்டு வச்சுக்கலாம்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஓ
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அதிமுக மீது இருக்கிற நம்பிக்கை திமுக மீது மக்களுக்கு இல்லை.
இல்ல, இப்போ eps ஓட சேர தயங்குற இந்த திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எடப்பாடி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துருவாங்க.
ஆ கண்டிப்பா வந்துருவாங்க.
ஓகே.
മനസ്സിലായോ?